Hello friends, Pandian stores serial today எபிசோடில் சக்திவேல் இருந்துட்டா அவன் எப்பவுமே காலம் முழுக்க ஜெயிலில் தான் இருக்க போகிறான், ஜெயிலில் நல்லா களி தான் தின்ன போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ராஜா இருந்துட்டு தேவையில்லாமல் கதிரை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு அவனுக்கும் எந்த மாதிரி சூழ்நிலையில் கல்யாணம் நடந்து உங்களுக்கு தெரியுமா, சொல்லி தான் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் மீனா இருந்துட்டு நீ என்னதான் சொன்னாலையும் இவங்க ஒன்றும் நல்லதை நினைக்க போகிறதில்ல, உன் வாழ்க்கையை நினச்சி இவங்க சந்தோஷம் தான் நினைக்க போகிறாங்க, வா நீ பேசாம அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து பார்த்தீங்கன்னா மீனா எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து போயிடுறாங்க. எண்ணி வச்சுக்கோ, என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நான் எழுதி வைக்க தான் போகிறேன், நான் அவனை திரும்ப இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன், அப்போ நின்று எல்லாரும் வருத்தப்பட தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவங்க கிட்ட சவால் விட்டு போகிறாங்க. அதுக்கு அடுத்ததான் தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணுறோம், சரி நீங்கள் போயிட்டு கதிரை தம்பி வெளியே கொண்டு வரதுக்காக ஏற்பாடு பண்ணுங்க, நாங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியம் இருந்துட்டா உங்க வீட்டுக்கார பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. உனக்கு எஸ்பிஐ தெரியுமா, அதே மாதிரி உனக்கு எந்த லாயரியா தெரியும் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் பாண்டியன் இருந்துட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கதிரை வர சொல்கிறாங்க. அவங்கள வந்து ஜெயிலில் வைக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாங்க. எதுக்காக என் பையனை போட்டு செய்யாத தப்புக்காக இப்படியெல்லாம் அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் சக்திவேலும் வந்துடுறாரு. வந்த உடனே இவங்கெல்லாம் கிரிமினல் குடும்பம், என் பொண்ணு எங்கள் அண்ணன் பொண்ணு ராஜி இருக்கா இல்லை அவளையும் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவன் பொண்ணை கடத்துற பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கான் போல இருக்கு, இதுக்கு தான் சாப்பாடு தூக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என் பையனை பற்றி தப்பாக பேசினா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸ்டேஷன்ல ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு செந்தில் கிட்ட இவங்க பொண்ணு எங்க பொண்ணு எங்கன்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்களே தவிர இவங்க அதை கண்டுபிடிச்ச பாடு கிடையாது. அதனால நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அந்த ஐடியா வச்சு அந்த பொண்ணு எங்கே இருக்கான்னு தேடி கண்டுபிடிங்க, அந்த பொண்ணுக்கு பேராபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் இருந்துட்டு நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரோம், அந்த பொண்ணு வந்தால் மட்டும்தான் கதிரை காப்பாற்ற முடியும், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி.